வணக்கம் உறவுகளே, நாங்கள் பண்ணிக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் nallur. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூரில் வந்து அசைவ உணவகத்துக்கு எதிராக வந்து ஒரு மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது இந்து மக்களால் வந்து. அந்த காணொலியை தான் இதில் வந்து பதிவேற்றப்படுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை பாருங்க.
இந்த மண்ணிலே அசைவ போசனை, அசைவ உணவகங்கள், அசைவ பாவனை, வேறு அநாகரிகமான செயல்கள் நடைபெறுவது முற்றாக தடை செய்யப்பட வேண்டும். இது சம்பந்தப்பட்டோர் இது தொடர்பாக நன்றாக ஆராய்ந்திருக்க வேண்டும்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் பண்ணிக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் nallur.
ஆனால் ஏதோ தவறு நடந்திருக்கின்ற காரணத்தினால் அனுமதி கொடுத்து விட்டார்கள்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் nallur ஆலய வளாகத்தில் திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்திற்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற இருக்கிறது.
இந்நிலையில் இப்பொழுது கூட அந்த சம்பந்தப்பட்டோர் நாங்கள் இந்த விடயத்திலே நாங்கள் முக்கியமான புனிதத்தன்மையை நாங்கள் மதிக்க தவறி இருக்கின்றோம்.
அந்த காணொலியை தான் இதில் வந்து பதிவேற்ற போகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட எல்லாம் தொடர்ச்சியாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆகையாலே நாங்கள் சைவ உணவாக மாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தி வருமாக இருந்தால் அது போற்றத்தக்க விடயம். அது சம்பந்தப்பட்டோர் இன்றைய இந்த போராட்டத்தின் பின்னராவது வந்து தவறு நடந்துவிட்டது, இனி அதை திருத்திக் கொள்கின்றோம், இனி அந்த உணவகம் சைவ உணவகமாக மாறும் என்ற செய்தியை தருவார்களாக இருந்தால் அது நல்லூருக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அப்படியாக மீறி நடப்பார்களாக இருந்தால் nallur மண் நிச்சயமாக தண்டிக்கும். அதை அவர்கள் உணர்வார்கள். காலங்கடந்தாவது தண்டிக்கப்படுவார்கள். ஆகவே இந்த மண்ணிலே அசைவ போசனைகள், அசைவ உணவகங்கள், அசைவ பாவனைகள், அநாகரிகமான செயல்கள் இங்கே நடத்துதல் ஆகாது, ஆகாது, ஆகாது என்று சொல்லி விடைபெறுகின்றோம்.
செயற்பாடு மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க வேண்டிய விடயம். ஆனால் உண்மையிலே வந்து இது வந்து nallur கோயில் வரியருக்குள் உள்ளே வருகிறது.
கிட்டத்தட்ட ஒரு மைலுக்கு அப்பால் நாங்கள் அறியவில்லை. மீறி நடந்தவர்களுக்கு
வரியருக்கு வெளியே வந்தாலும் சரி, நாங்கள் ஏதாவது விதத்தில் ஏற்றுக்கொள்ளலாம்.
அவ்வாறு தண்டனை 3 நாட்கள் செய்தி
ஆனால் இந்த வரியருக்கு உள்ளே, மாநகர சபைக்கு முன்பாக உள்ள வரியருக்கு உள்ளே வருகிற இந்த விடயத்தை சைவ மக்களாகிய நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அதுதான் அந்த தெரிந்தோ தெரியாமலோ பெரியவர்கள் இதை அனுமதித்து விட்டார்கள்.
ஏனென்றால் இது எங்களுக்கு மட்டுமில்லை, இங்கே நல்லூரில் இருக்கிற சகல வாழ்கிற சகல சைவ
இனியாவது இன்றைய பின்னராவது தவறு நடந்துவிட்டது, நாங்கள் அதை அனுமதித்த தவறு, அதை சைவ உணவாக மாற்றுவதற்கு அந்த விருப்பமாக இருக்கிற செய்தி வருமாக இருந்தால் நாளை கூட
அடியார்களுக்கும் இது மேல சரியான ஒரு மனவருத்தமான விடயமாக இருக்கிறது. ஆகையினால் இதை உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்டவரிடம் கேட்டுக்கொள்வோம்.
அதை பற்றி.
25 நாட்கள் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது அந்த ஆணையாளர்களோ அல்ல அதனை சார்ந்த உத்தியோகத்தர்களோ அனுமதி கொடுத்துத்தான் சகல நிர்வாகங்களும் இந்த nallur Kandaswamy வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பது வரலாறாகும். இதை அவர்கள் உணர்ந்தும் தெரிந்தும் சைவ சமயவாதியாக இருந்தும் இப்படிப்பட்ட அந்த அதிகாரிகள் ஒரு புனித பூமியிலே இதே வீதியிலே ஒரு அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு அவர்கள் எந்த விதத்திலே அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும்.
அது மட்டுமல்ல, நாங்கள் முழு மூச்சாக நின்று இந்த சைவத்தமிழ் மக்கள் எதிர்ப்பதற்கு ஆன்மீக ரீதியிலே மத ரீதியிலே இங்கே சகலரும் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். இதை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்காது போனால், எங்கள் ஆன்மீக போராட்டத்துக்கு வழி விடாது போனால், இந்த ஆன்மீக போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதன் மூலம் இந்த அசைவ கடை எடுக்கப்பட்டே ஆக வேண்டும். இறைச்சி கறிகள், மாமிச உணவுகள் உட்பட அங்கே விற்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
அசைவத்துக்கு இடமில்லை, அசைவத்துக்கு இடமில்லை, அசைவத்துக்கு இடமில்லை.
புனித பூமி, புனித பூமி, தூங்காதே, தூங்காதே,
புனித பூமி, தூங்காதே. நல்லூரானின் வாசலில், நல்லூரானின் வாசலில், நல்லூரானின் வாசலில்.
அசைவ உணவு
குழப்பாதே, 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 குழப்பாதே. மூடு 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 மூடு.
எந்த நேரமுமே ஒரு அழகான புனித பூமியா இருக்கிற இடம் இது. இந்த இடத்துல வந்து யோகர் சுவாமிகள் இந்த சைவத்தை வளர்த்து யோகர் சுவாமிகள் மிகப்பெரிய ஒரு சைவ வளாகமாக இது இருந்திருக்குது. இந்த இடத்துல போயிருந்தாலும் உண்மையா அந்த தேரடியில போயிருக்கிறதுக்கே நாங்கள் எல்லாரும் தவம் இருப்போம். என்னென்னா அந்த சக்தி வந்து எங்கள்கிட்ட பெறணும். அப்படி ஒரு சக்தி நிறைந்த சைவ பூமியில வந்து இந்த உண்மையில அந்த கடைக்காரரை நான் உண்மையா அந்த கடை உரிமையாளரை நான் பேச மாட்டேன். ஏன்னா கடை உரிமையாளர் வியாபாரத்துக்காண்டி வந்திருப்பேன், அவருக்கு தெரியாது, சில நேரம் தெரியாமல் இருந்திருக்கலாம். இது nallur தூரத்தானே இருக்குதுன்னு நினைச்சிருப்பேன், nallur சூழலை பற்றி யோசிச்சிருக்க மாட்டேன். ஆனால் இதுக்கான அனுமதியை வழங்குறதுக்கு நிச்சயமாக அனுமதி வழங்குறதுக்கு இந்த பிரதேசத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். யாரோ ஒருவர் உண்மையில இது வந்து அனுமதியை வழங்கி சும்மா கடையை நடத்துறது, இது வந்து அடிப்படையில இனவாதத்தை தூண்டுறதுக்கான மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நிரலாக தான் இருக்கும் என்று நான் நம்புறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்தால் எங்கேயோ ஒரு அடி மூலையில போய் இனவாதத்துக்கான அடிப்படை செயற்பாடுகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கும். போதவஸ்தை பாருங்க, அது வந்து ஒரு இன அழிப்பு. இதான் ஆரம்பத்தில் ஒருத்தன் புரிஞ்சு கொள்ளே நாங்கள் எத்தனையோ முறை இதை பற்றி சொல்லி இருக்கிறோம். இன்றைக்கு எத்தனையோ இளைஞர்கள் இதுக்குள்ள மாட்டுப்பட்டு இன்றைக்கு இன அழிப்பு மாதிரி ஒரு நிலைமையில தான் இருக்கு. நம்ம உண்மையா 19ல இருந்து 36 40 வயசு வரை போதைக்கு இருந்து சாகர கட்டத்துல இருக்கு. நம்ம ஒரு இனவிருத்தி செய்ய முடியாதவர்களாக இருக்கு. அது மாதிரி தான் எங்களுக்குள்ளேயே குழப்பங்களை ஏற்படுத்தி அரசியல் லாபம் கருதியும் எங்களுக்குள்ள குழப்பங்களை ஏற்படுத்தி நாங்கள் எங்களுக்குள்ள கொழுவுப்பட்டு நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு ஒரு இன எங்களுக்குள்ளேயே நாங்கள் தமிழர்கள் அடிபட்டு எங்களுக்கான தேசியத்தை பெற முடியாத ஒரு சூழலை கட்டமைக்கிறதாகத்தான் நான் இதை கருதுறேன். இந்த கடைக்கான அனுமதியை வழங்கின நிர்வாகிகள்ல தான் உண்மையா அடிப்படையான பிழை இருக்கு. நிர்வாகம் சரியாக இயங்காதால் தான் பல பிரச்சனை. உண்மையா உங்களுக்கு தெரியும், nallur தொகுதியில nallur திருவிழா நேரம் கடைகள் 1 லட்சத்துக்கு மேல போகும் கச்சான் கடைகளுக்கான அந்த மாதாந்த பணம். உண்மையா மாநகர சபை எப்படி நிற்கணும்னு சொன்னா, இந்த அடிப்படை வசதி இல்லாத சமூகம் தான் அதுகள் தங்களோட வருமானத்துக்காண்டி பொருளாதாரத்தை தேடி இந்த இடத்துக்கு வர்றோம். அப்ப நாங்கள் எங்கட இது கொழும்பிலேயே கொழும்புல அனுமதி பெறதுக்கு மாநகர சபையில எங்கட சமூகத்துக்காண்டிய குறைந்த செலவில அவர்கள் அந்த வாடகையை செலுத்தி அவர்கள் வருமானம் பொருளாதாரத்தை ஈண்டவன் 5 லட்சம் இல்ல 10 லட்சம் இல்ல கச்சான் கடைக்காரர் 10 லட்சம் எடுத்தா பரவாயில்லை, ஏன்னா அவர் தனிநபர். ஏன் நீங்கள் ஒவ்வொரு லட்சமா பெற்று பெற்று அடிப்படை வரிகளை விதிச்சு கொண்டிருக்கிறீங்க? இப்படி அடிப்படையில வரி விதிப்பு இங்க எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா குருநகர் பகுதியை, நாவாந்துறை பகுதி, டவுன் அண்டிய பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த வரி விதிப்புக்கும் இதே செயற்பாடுகளுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. அப்படி அடிப்படையில மாநகர சபை மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கு. இது வந்து அதிகாரிகள பிழையும் அதிகாரிகளுக்கு அப்பால இவர்களை தூண்டி கொண்டிருக்கிறவர்களை பிழையாக நான் நினைக்கிறேன். அவர்கள தான் அடிப்படை பிழை இருக்கு. உண்மையில சில வேளைகளை கடை உரிமையாளர்கிட்ட எங்கட நியாயத்தை போய், இது புனித பூமி, நாங்கள் சைவத்தை பாதுகாக்கிற இடம், இது சைவ சமயத்தவர்கள் மிக உண்மையோட புனித பூமியை தேடி வார இடம், இதுகளில் மாமிச உணவுகளை நாங்கள் பெரிய கடைகளா வச்சிருக்கிறது நாங்கள் இவருமே விரும்புகிறீர்களே என்றதை அவருக்கு சொன்னா கூட சில நேரம் அவருக்கு விளங்கும். அந்த வகையில இந்த நிர்வாகிகள், அதிகாரிகள் இந்த இனவாதத்தை தூண்டுறதுக்கான அடிப்படை செயற்பாடுகள்ல கன உயர் அதிகாரிகள் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களைத்தான் நான் வன்மையாக கண்டித்து இந்த கடையை வந்து அவர் பொருளாதாரம் ஈட்டுவதற்கான ஒரு சைவ கடையா மாற்றி அமைப்பதற்கும் அவர் வந்து இதுல நட்டமடையாம சைவ உணவகமா மாற்றி அமைப்பதுதான் சிறந்தது என்று நம்புகிறேன். நன்றி.
கந்த பெருமானுடைய திருத்தலம் அமைந்திருக்கின்ற nallur பகுதி என்பது உண்மையில் nallur திருத்தலம் என்பது, nallur கந்த பெருமான் உரைகின்ற திருத்தலம் என்பது ஒரு சைவ கோயில் என்பதற்கு தாண்டி nallur திருத்தலம் என்பது தமிழ் மக்களுடைய ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. இன்றைக்கு உலகத்திலே வாழ்கின்ற தமிழர்களாக இருக்கட்டும், ஈழத்தமிழர்களாக இருக்கட்டும், அந்த தமிழர்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எடுத்து எம்புகின்ற ஒரு திருத்தலமாக nallur கந்த பெருமானுடைய திருத்தலம் இருக்கின்றது என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். உண்மையில் யாழ்ப்பாணம் ஒரு கந்தபுராண கலாச்சாரத்தை கொண்டு இயங்குகின்றது. அந்த கந்தபுராண கலாச்சாரத்தை எடுத்து எம்புகின்ற ஒரு திருத்தலமாக nallur kanthasuwamykovil இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த திருக்கோயிலை சுற்று வட்டாரத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அந்த புனிதத்தன்மையை மாசுபடுத்துகின்ற அளவுக்கு ஒரு செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது. இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயமாகும். உண்மையிலே நான் அறிந்த வகையிலே 2004ஆம் ஆண்டு இந்த கட்டிடமானது ஒரு இல்லத்தினை அமைப்பதற்கான அனுமதியினை யாழ்ப்பாண மாநகர சபையிலே பெற்றிருக்கிறது. 2004ஆம் ஆண்டு இது ஒரு வீடாக அமையக்கூடியதற்கான அனுமதியினை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதற்கு பிற்பாடு ஒரு வருடங்கள் அந்த வேலைகள் நடந்தது. ஆனால் அதுக்கு பிற்பட்ட காலத்திலே அந்த வேலைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த கடையானது திறக்கப்படுவதற்கு 2 மாதங்களுக்கு முன்னர் தான் அந்த வீட்டுக்கான அனுமதியினை அவர்கள் எந்த ஒரு அனுமதியையும் மாநகர சபையில் இது பெற்றுக்கொள்ளாமல் ஒரு கடை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். உண்மையில் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுக்கான அனுமதியினை ஒரு வியாபார ஸ்தலமாக மாற்றுவதாக இருந்தால் அதற்கான உரிய அனுமதிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், ஒரு மாநகர சபையிலே பெற்ற அனுமதி என்பது ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு பெற்ற அனுமதி என்பது அதை கட்டாமல் விட்டுவிட்டால் ஒரு வருடங்களுக்குள் காலாவதியாகிரும். அத்துடன் அந்த கட்டடத்தை கட்டுவதற்கான COC என சொல்லப்படுகின்ற கட்டடத்திற்கான அனுமதி சான்றிதழையும் பெற்றுக்கொள்ளும். ஆனால் இன்று வரைக்கும் இந்த கட்டடத்திற்கு எந்த ஒரு கட்டட அனுமதி சான்றிதழ் இல்லை. ஆகவே மாநகர சபையினுடைய பாசையிலே சொல்ல போனால் இது மாநகரத்துக்குள்ளே அமைந்திருக்கின்ற ஒரு சட்டவிரோதமான கட்டடமாகும். அது சைவ அசைவ உணவகம், சைவ உணவகம் என்பதற்கு அப்பால் சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டிடம் ஒரு சட்டவிரோத கட்டடமாகும். ஏனென்றால் மாநகர சபையினுடைய உரிய அனுமதிகள் எதுவுமே பெறவில்லை. ஆகவே மாநகர சபைக்கு இந்த விடயத்தை கையாளுவது மிக இலகுவான விடயம். இது ஒரு சட்டவிரோதமான கட்டடம். ஆகவே சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டடத்தை அகற்றுவதற்காகவே நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இது கடந்த கால அனுபவங்கள் இருக்கின்றது. ஆகவே மாநகர சபை இந்த விடயத்திலே உடனடியாக விடுதலை எடுக்க வேண்டும். இரண்டாவது விடயம், நாங்கள் ஒரு விடயத்தை நான் தெளிவாக கூறுகின்றேன். இந்த மண்ணிலே பொருளாதார ரீதியிலே கடைகள் திறப்பது, வியாபார நிலையங்கள் திறப்பதற்கு நாங்கள் என்றைக்குமே தடை நீக்கப் போவதில்லை. எங்களுடைய மக்கள் வியாபார ரீதியிலையும் பொருளாதார ரீதியிலையும் முன்னகர்த்த வேண்டும் அல்லது முன்னகர வேண்டும் என்பது எங்களுடைய பொதுவான கருத்து. ஆனால் ஒரு பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து அந்த பிரதேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சிதைக்கின்ற வகையில் அல்லது நீர்த்து போகின்ற வகையில் அங்கு ஒரு வியாபார நிலையமோ அல்லது ஒரு செயற்பாடாக இருந்தால் அதனை நாங்கள் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். உண்மையில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண கந்தசுவாமி கோயில், nallur kanthasuwamykovilலுடைய பெருந்திருவிழா காலங்களிலே நாங்கள் தற்போது உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் தான் உற்சவ கால தொடங்கி இருக்கின்றது. nallur கந்த பெருமானுக்கு நேர்த்தி செய்கின்ற காவடிகள் அனைத்தும் இந்த வீதியால் தான் செல்லுகின்றது. அந்த வீதியிலே இறங்க வரும்போது இந்த வீதி முழுவதும் காவடிகள் அணிவகுத்து நிற்கும். ஆகவே இது முற்றிலும் ஒரு ஒவ்வாதமான பிரதேசமாகும், ஒரு ஒவ்வாதான செயற்பாடாகும். உண்மையில் நவீனத்துவம் என்ற ரீதியிலே ஒரு பிரதேசத்தினுடைய மக்களுடைய மனங்களையும் அந்த பிரதேசத்தினுடைய தன்மையையும் அழிக்கின்ற செயல்களை நாங்கள் கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். இந்த கடையை அகற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கவில்லை. இந்த கடை முற்றுமுழுதாக ஒரு என்ன சொல்வது, ஒரு வெஜிடேரியன் கடையாக, அதாவது ஒரு அசைவ கடை இல்லாமல் ஒரு சைவ கடையாக இருப்பது இந்த பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து செயற்படும். ஆகவே இந்த கடையினுடைய உரிமையாளர்கள் இந்த ஒரு அன்பான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டும். அதே நேரம் யாழ்ப்பாண மாநகர சபை இதை சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து உறுத்துக்களும் அவர்களுக்கு இருக்கின்ற சட்டத்தை மீறித்தான் இந்த கட்டிடமே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சைவத்தை வைக்கப் போகிறோமா அசைவத்தை வைக்கப் போகின்றோமா என்பதற்கு அப்பால் ஒரு சட்டவிரோதமான கட்டிடத்தை எவ்வாறு நகர்த்த வேண்டும் அல்லது எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பது மாநகர கட்டளை சட்டத்திலேயே தெளிவாக சொல்லப்படுகின்றது. ஆகவே உரிய நடவடிக்கைகளை கொண்டு இந்த nallur பிரதேசத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாட்டை யாழ்ப்பாண மாநகர சபை செய்ய வேண்டும். உண்மையில் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற 17 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கிடைக்காத ஒரு பேறு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு கிடைக்கின்றது. nallur Kandaswamy பெருமானுடைய அந்த பெருந்திருவிழாவினை செய்து காட்டுகின்ற அதனுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை கடந்த காலங்களில் நான் நினைக்கின்றேன் யாழ்ப்பாண மாநகர சபை ஆரம்பத்திலிருந்தே அந்த புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை இங்கிருக்கின்ற மாநகர முதல்வர்களாக இருக்கட்டும், மாநகர ஆணையாளர்களாக இருக்கட்டும் தொடர்ந்து தொடர்ந்து செய்து வந்தார்கள். அந்த பாரம்பரியமும் அந்த கலாச்சாரமும் இனி வருங்காலங்களிலும் தொடர வேண்டும் என்று சொன்னால் மாநகர சபை இது தொடர்பிலே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும்.
நல்லூரானது உற்சவகால எல்லைக்குள்ளே இந்த அசைவ மாட்டிறைச்சி கடையானது, இது சாப்பாட்டு கடைன்னு சொல்வதை விட ஒரு மாட்டிறைச்சி கடையானது ஒரு முறையற்ற வகையிலே மிகவும் மோசமான முறையிலே திறந்திருக்கிறார்கள். அதையும் அவர்கள் விளம்பரப்படுத்திருக்கிறார்கள். எங்களது கடையிலே நாங்கள் என்னென்ன மெனுவை தருகிறோம், அவ்வளவு சாப்பாடுகளையும் தருகிறோம் என்று. நாங்கள் சாப்பாடு தருவதை எதுக்கவில்லை. நல்லூரான் காலடியிலே இந்த ஒரு அசைவ கடையை திறந்ததை மிகவும் வன்மையாக கண்டிப்பதுடன் இன்றைய மக்கள் போராட்டமானது ஒரு வழமையை விட மிகவும் ஒரு எழுச்சியான போராட்டம். இதற்கான பதிலை நிச்சயம் அரசாங்கமோ ஆணையாளரோ வழங்கியிருக்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்குவார் என்று நம்புகின்றோம். அதை விட ஆணையாளரது ஆட்சியின் கீழே தான் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாங்கள் சபையிலே 3 வருஷமாக இல்லை, 3-2 வருஷமாக இல்லை. நாங்கள் இருந்திருந்தால் தயவு செய்து இந்த கடைக்கான அனுமதியை வழங்கியிருக்க மாட்டோம். மீண்டும் இந்த சபைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள ஒரு உறுப்பினர் என்ற ரீதியிலே இதற்கான பதிலை ஆணையாளர் வந்து மிக கூடிய விரைவிலே பெற முயற்சிப்போம். இது இந்த கடைக்கான அனுமதி யாரால் வழங்கப்பட்டது என்பதை அறிந்து இந்த கடைக்காக வழங்கப்பட்ட அனுமதியை, அதாவது மாட்டிறைச்சி விற்பதற்காக வழங்கப்பட்ட அனுமதியை மிக கூடிய விரைவிலே சபை தீர்மானத்தின் மூலம் ரத்து செய்வதற்கான சகல நடவடிக்கைகளும் சகல கட்சிகளும் ஒன்றிணைந்து நடவடிக்கை எடுப்போம். இதிலே எந்த கட்சி அந்த கட்சியோ மதவாத இனவாதமோ எதுவும் இருக்காது. நல்லூரான் காலடியிலே அசைவ உணவகம் திறப்பதற்கான இந்த முயற்சியை எப்பாடுபட்டேனும் ஒன்றுபட்டு முறியடிப்போம். இதற்கான பதிலை நான் ஆணையாளர் சபையிலே ஒழுப்பி வைத்து கேட்பேன் என இந்த இடத்திலே உறுதியளிக்கிறேன்.
Get out, get out. அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, சட்டவிரோத உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை காவல்துறையை என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, அசைவ உணவகத்தை
லச்சாய் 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 வெக்கம் வெக்கம். கர்நாடக நியாயமா? லச்சாய் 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 லச்சாய்.
சிங்கள கடையை மூடு. சட்டவிரோத சிங்கள பேரினவாத அசைவ உணவகத்தை உடனே மூடு.
நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, லச்சாய் பொலிசிய லச்சாய், பொலிசிய லச்சாய்.
தமிழர் பூமியில் உனக்கு என்ன வேலை? தமிழருடைய பூமியில் உனக்கு என்ன வேலை? துணிவிருந்தா சட்டப்படி வா.
நீதி விரோதி, நீதி விரோதி, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை.
பிசினஸ் லைசன்ஸ் எடுத்துக்கொண்டு வா. பிசினஸ் லைசன்ஸ் எடுத்திருக்கிறியா? இல்ல, ஒரு லைசன்ஸும் இல்ல, ஒரு இதுவும் இல்ல.
இல்ல பிஆர் இல்ல, பிஓசி இல்ல.
பக்கக்காரு, மல்டிநேஷனல் கம்பெனி, பக்கக்காரு,
கூப்பிட்டு கூப்பிட்டு வாழ்க வாழ்க. சட்டவிரோதம், நீதி விரோதி, நீதி விரோதி, லச்சாய் லச்சாய், நீதி விரோதி லச்சாய், நீதி விரோதி லச்சாய்.
எந்த அனுமதியும் இல்ல. போலீசார வெக்கப்படணும். சட்டவிரோத லஞ்ச ஊழலுக்கு துணை போன போலீசார் வெக்கப்படணும்.
சேம்புல் சேம்புல்.
லஞ்சம் கொடுத்து ஊழல் கொடுத்து அவரு கடையை திறந்து வச்சிருக்கிறார். நீங்க பார்த்து கொண்டு நிக்கிறீங்க, வெக்கம் இல்லையா?
சட்டவிரோதம், அனுமதி இல்லை, லச்சாய், நீதி விரோதி.
தமிழருக்கு ஒரு நீதி, சிங்களவருக்கு ஒரு நீதியா? சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாரமா? Sri Lanka police, shame on you. Sri Lanka police, shame on you.
லச்சாய் பொலிசிய லச்சாய், நீதி விரோதி.
This is a illegal business. வணக்கம். சைவ அமைப்புகளுடைய ஏற்பாட்டிலே இன்றைய தினம் nallur ஆலய வாசலிலே அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு அண்மையிலே திறக்கப்பட்டிருக்கின்ற இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த கவன ஈர்ப்பு போராட்டம் nallur ஆலய வாசலிலே ஆரம்பித்து nallur எங்களுடைய புனித பூமி, அதனுடைய புனிதத்தையும் கலாச்சாரத்தையும் சமய விழுமியங்களையும் பின்பற்றித்தான் இங்கே இவ்வளவு காலமும் அனைத்து மக்களும், குறிப்பாக நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு சிங்கள பல்தேசிய கம்பெனி இங்கே வந்து நல்லூரான் வாசலிலே மாட்டிறைச்சியையும் விற்கக்கூடிய, அசைவத்தை விற்கக்கூடிய உணவகத்தை நடாத்தி கொண்டிருப்பதை நீங்கள் இந்த பின்னணியிலே பார்ப்பீர்கள். அந்த உணவகத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா போலீசார் இங்கே அணிவகுத்து நிற்பதையும் நீங்கள் வெட்கக்கேடான செயலாக இங்கே பார்ப்பீர்கள். அந்த அடிப்படையிலே இந்த கவனஈர்ப்பு போராட்டம் nallur ஆலய முன்றலிலே ஆரம்பித்து இவ்விடத்தை வந்தடைந்து யாழ் மாநகர சபை வாசலிலே மாநகர சபையை நோக்கி எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என்ற அடிப்படையிலே எங்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்த நால்வர் யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து இவ்வளவு நேரம் அங்கே கலந்துரையாடி இருக்கிறோம். மாநகர சபையை பொறுத்தவரையிலே இந்த அசைவ உணவகம் எந்தவித அனுமதியையும் இந்த நிமிஷம் வரை பெறவில்லை. அனுமதி இல்லாமல் அவர்கள் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த உணவகத்தை திறந்து செயற்பட ஆரம்பித்த பொழுது யாழ் மாநகர சபை ஆணையார் உள்ளிட்ட சுகாதார பகுதியினர் இதனை அவதானித்து இதனை பார்த்து அதற்கு அடுத்த கட்டமாக 13ஆம் தேதி ஒரு கடிதத்தை வழங்கியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கடிதம் இந்த பல்தேசிய அசைவ உணவகத்துக்கு வழங்கப்பட்ட கடிதம். அனுமதி பெறும் வரை இந்த அசைவ உணவகத்தை மூடுமாறு ஆணையாளர் கையெழுத்திட்டு கடந்த 13ஆம் தேதி வழங்கப்பட்ட கடிதத்துக்கு கூட அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையை இப்பொழுது கூட எடுக்கவில்லை. மாநகர சபை ஆணையாளருடைய அந்த அறிவுறுத்தலை செவிமடுக்காத ஒரு இனவாதத்தை மதவாதத்தை தூண்டுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கிறது. அதன் பிற்பாடு தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய இரண்டாவது அறிவுறுத்தலையும் வழங்கியதன் நிமித்தம் இப்பொழுது இவர்கள் கடந்த திங்கட்கிழமை அனுமதியை வேண்டி விண்ணப்பத்தை மாநகர சபையிடம் கையளித்திருக்கிறார்கள். அதற்குரிய முதலாவது வழக்கு தாக்கல் நாளைய தினம் நீதிமன்றத்திலே நடைபெற இருக்கிறது. யாழ் மாநகர சபை தன்னுடைய துணை விதிகளுக்கு ஏற்ப சுகாதார பகுதியினர் தங்களாலான நடவடிக்கைகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அவர்களுடன் கலந்துரையாடும் பொழுது நாங்கள் தெரிந்து கொண்ட அந்த விடயம், அந்த அடிப்படையிலே சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் உத்தரவுடன் தான் இந்த அசைவ உணவகத்தை மூட முடியும், வேறு எந்த வழிகளிலும் மூட முடியாது என்பதையும் தெரிந்து கொண்டு அவர்கள் எந்தவித ஒரு அடிப்படை மனிதாபிமானமும் இல்லாமல், எந்த ஒரு விழுமியங்களும் இல்லாமல் இந்த பல்தேசிய நிறுவனம் இப்படியான ஒரு அடாவடியான ஆக்கிரமிப்பான செயலை இங்கே செய்து கொண்டிருக்கிறது.
ஆக இதனை நாங்கள் சைவ அமைப்புகள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம். சைவ அமைப்புகள், சைவ மக்கள் தங்களுடைய கடிதங்களை உத்தியோகபூர்வமாக கடித தலைப்புகளிலே மாநகர சபைக்கு கையளிப்பதன் ஊடாக சமூக பொறுப்புணர்வோடு அனைவரும் நடந்து கொள்ள முடியும். முடிந்தளவு அனைவரும் இதற்கான எதிர்ப்பை சமூக வலைத்தளங்களிலும் அவர்களுடைய முகப்புத்தகத்தில் கூட அடியேன் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறேன். அந்த எதிர்ப்புகளை நீங்கள் பதிவு செய்து இதே ஒரு மக்கள் போராட்டமாக நாங்கள் சமூக ரீதியிலே முன்னெடுப்பதன் ஊடாகத்தான் நீதியை நிலைநாட்ட முடியும் என்ற விடயத்தை சொல்லி நாங்கள் இன்றைய இந்த போராட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கின்றோம். நன்றி.